ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் இன்னைக்கு இடைத்தேர்தல். இந்த இடைத்தேர்தல் எப்படி நடந்துட்டு இருக்கு, எப்படி நடந்துச்சு, நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி வாய்ப்புங்கிறது எப்படி இருக்குது, திமுகவுடைய வெற்றி வாய்ப்புங்கிறது எப்படி இருக்குது, யார் இந்த முறை வெற்றி பெறுவா, இருமுனை போட்டியாக இருந்துச்சு, மற்றவங்களாம் சுயேட்சை, பெருத்த கட்சிகள்னு சொன்னால் ரெண்டு கட்சிகள், நாம் தமிழரும் திமுகவும், திராவிடமும் தமிழ் தேசியமும் நேருக்கு நேர் மோதுது, அது ஈரோட்டு மண்ணில் மோதுது, இதை எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பலதரப்பட்ட கேள்விகள் இருக்கும். நான் சொல்கிறதுக்கு முன்னாடியே உங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்க நேரம் ஈரோட்டில் நடந்த அந்த இடைத்தேர்தலில் கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிறது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதை பற்றி இன்னும் கொஞ்சம் தெளிவாக பேச வேண்டியிருக்கு. ஜனநாயக நாட்டில் எவ்வளவு முள்ளமாரித்தனங்களாக நடந்துட்டு இருக்கு, நம்ம கண் முன்னாடி தவறும் தெரிஞ்சும் நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியலையே அப்படின்னு நினைக்கும் போது எவ்வளவு வேதனையாக இருக்குது. பார்க்கலாம் உறவுகளே. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி வாய்ப்புங்கிறது இந்த முறை வந்து பெருசாக இருக்காது, நான் சொல்லிட்டேன். ஒரு படி, ரெண்டு படி, பல படிகள் வாக்கு வங்கிங்கிறது கடந்த காலத்தில் வாங்கின வாக்கு வங்கியை விட இந்த முறை வந்து உயர்ந்திருக்கும் அப்படிங்கிறத நம்ம உறுதியாக சொல்லலாம். ஆனால் இந்த திமுக குரூப் இருக்க இந்த இந்த கும்பல், திராவிட கும்பல் என்ன பண்ணியிருக்காங்க, வாக்குகளை வந்து கள்ள ஓட்டு போட்டிருக்காங்க. வெளிப்படையாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. ஈரோடு கிழக்கில் அங்கே வாக்கு செலுத்த சென்று எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு வாக்குகளை கள்ள ஓட்டு போடுறாங்க, ஓட்டை வந்து கள்ள ஓட்டாக போடுறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிருக்கு. அதில் பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்பட்டவர்கள்னா வாக்கு செலுத்துவதற்கு வாக்குச்சாவடிக்கு சென்று அங்கே தன்னுடைய வாக்கு இல்லாமல் மனம் உடைஞ்சு எப்படிங்க என்னங்க வாக்கு எப்படிங்க இல்லாமல் இருக்குது, என் ஆதார் கார்டு இருக்குது, அந்த ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்குது, ஏன் கை என்னுடைய கையெழுத்து இல்லாமல் என்னுடைய இது இல்லாமல் எப்படிங்க யாருக்கு வாக்கு செலுத்திக்க முடியும் அப்படின்னு வெளிப்படையாக கேட்டும் அந்த யார் என்ன செலுத்த அந்த அந்த கையெழுத்தை காட்டுங்கன்னு கேட்டும் அதை தராமல் மறுத்திருக்காங்க அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள். அப்போ இந்த மாதிரி வெளிப்படையாகவே தெரிஞ்சிருக்கு. இன்னொன்று சொல்கிறேன் கேளுங்க, நாம் தமிழர் கட்சிக்காரங்க மட்டும் பாதிக்கப்படல, பொதுமக்களே பாதிக்கப்பட்டிருக்காங்க. பொதுமக்களே வந்து வெளியே பேட்டி கொடுத்துருக்காங்க, என்னுடைய வாக்கை கள்ள ஓட்டு போட்டு விட்டார்கள். கள்ள ஓட்டு போட திருப்பி நடத்துப்பா, தேர்தலை நடத்துப்பா. நடிகர் விஜய் அவர்கள்ட்ட நேரம் கண்டனம் வந்திருக்கணும். பாதிக்கப்பட்ட பெண் வந்து வெளிப்படையாக பேசியிருக்காங்க. பல இடத்துல வந்து இந்த மாதிரி கள்ள ஓட்டு போடப்பட்டிருக்கு. ஒரு தேர்தல், இந்த தேர்தல் ஜனநாயக முறைப்படி நடக்கவில்லை. உங்கள் படத்துடைய பேர் கூட ஜனநாயகன் அப்படி வச்சிருக்கீங்க. சர்க்கார் படத்தில் உங்களுடைய உங்கள் விஜய் வந்து நடிக்கக்கூடிய அந்த படத்தில் விஜய் கேரக்டரில் இருக்கக்கூடிய அந்த கேரக்டருக்கு ஒரு ஓட்டை வந்து கள்ள ஓட்டு போட்ட பிறகு எப்படி புரட்சி பண்ணுவாப்புல அந்த படத்தில்? அட்லீஸ்ட் அது போல் ஒரு ஒரு அறிக்கையாக விட்டுருக்கணுமா இல்லையா நடிகர் விஜய் அவர்கள் விட்டுருக்கணும். ஏன் விஜய் குறிப்பிட்டு சொல்கிறேன் அப்படின்னா, அவர் தான் மாற்று அரசியல்னு சொல்லிட்டு வராப்புல. அவர் மாற்று அரசியல் இல்லை, திராவிட அரசியல் போல தான் அவரும் செஞ்சுட்டு இருக்காங்கன்னு தெரியுது. இருந்தாலும் இங்கே இருக்கக்கூடிய ஏற்கனவே இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் தேர்தலை போட்டிட்டு இவங்களும் இதே எச்சத்தனமான வேலையில பார்த்துருக்காங்க. எந்த கட்சியும் சொல்ல முடியும், மாற்று மாற்று கட்சி சொல்ல முடியாது. Naam tamilar katchi மட்டும்தான் தேர்தலை வந்து நேர்மையான முறையில் எதிர்கொள்ளுது. விஜய் அவர்கள் இன்னும் தேர்தலில் வந்து எதிர்கொள்ளவில்லை. அப்போது உங்கள் சார்பாக அந்த மாதிரி அநீதி நடக்குதே, அதை எதிர்த்து ஒரு கண்டனத்தை கண்டனத்தை ஒரு பதிவு பண்ணீங்க அப்படின்னா இது வந்து ஒரு பேசப்படும் பொருளாக மாறும். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோக்கு எவ்வளோ தொண்டை தலைவர் தான் கத்துனாலும் ரோட்டில் புரண்டு புரண்டு உருண்டு எந்திரிச்சாலும் ஆஹ பொருட்படுத்தவே பொருட்படுத்தாது. மரம் என்ன செய்வாங்க, என்னுடைய வாக்கு ஒருத்தர் என்னுடைய வாக்கை ஒருத்தர் கள்ள ஓட்டாக செலுத்தி விட்டார், என்னுடைய ஓட்டை வந்து கள்ள ஓட்டாக போட்டுவிட்டார் ஒருத்தர் அப்படின்னு நம்ம போராடினா கூட காவல்துறை நம்மளை கைது பண்ணணும். அங்கிட்டு போய் போராடுப்பா, ஓட்டு போகிறவங்க டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுப்பா அப்படின்னு நம்மளை கைது பண்ணோம். எவ்வளோ கேவலமாக போயிட்டு இருக்கு பாருங்க. தேர்தல் ஆணையம் என்ன பொடுங்கிறதுக்கு தான் இருக்கு நமக்கு தெரியல. நம்ம பேசினா மட்டும் தேர்தல் ஆணையத்தை அவமதிக்கிறான், தேர்தல் ஆணையத்தை அப்படி பேசுகிறான், தேர்தல் ஆணையத்தை இப்படி பேசுகிறான்னு சொல்லி நம்ம மேலே வழக்க போடுறது. எப்போ வாக்க திருடிட்டான் பாவன், கள்ள ஓட்டு போட்டவன் யாரும் கண்டுபிடிப்பா, இல்லை திருப்பி தேர்தல் நடத்துப்பா. ரொம்ப விதிமுறைகள் ஏன் ஒரு தொகுதிப்பா, ஒரே ஒரு தொகுதியில் கூட உருப்படியாக தேர்தல் நடத்த முடியலன்னா என்ன யாருக்கு அப்புறம் நல்லா வாய் வருதுல. அப்புறம் எதுக்கு அப்புறம் தேர்தல் ஆணையம்? எத்தனை எதுக்கு எத்தனை அதிகாரிகள், எதுக்கு உங்களுக்கு சம்பளம், என்ன புடுங்க இருக்கு? அப்புறம் ஆளுங்கட்சிக்கு ஜால்ரா அடிப்பீங்கன்னா எதுக்குப்பா அது? இவங்க காசை கொட்டுவாங்கப்பா, வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க, அங்கேயே ஒன்றும் பிடுங்க மாட்டீங்க. எரிச்சல் தான் ஆகுது எங்களுக்கு. இப்போ என்ன செய்யுது? அதுக்கப்புறம் வாக்குக்கு பணம் கொடுக்குறாங்க திமுக கும்பல், அதையும் தடுத்து நிறுத்த மாட்டீங்க. அதுக்கு ஆதாரத்தோடு நாங்கள் எடுத்து வெளியிடுவோம், தடுத்து நிறுத்த மாட்டீங்க. நாங்கள் கட்சி கொடி கட்டி புலி கொடி கட்டி நாம் தமிழ் கட்சின்னு உள்ள வண்டி ஈரோட்டுக்குள்ளே வந்தால் மறைச்சிருது. கழட்டுப்பா கொடிய, விதிமுறைப்படி தேர்தல் விதிமுறைப்படி புலி கொடி கட்டிட்டு உள்ளே போகக்கூடாது, கழட்டு, நம்ம போகக்கூடாதான். நீங்கள் எப்படி வெளியூர்லேருந்து கொடி கட்டிட்டு உள்ளே வரலாம்? பெர்மிஷன் வாங்கணும், அதெல்லாம் விதிமுறை பார்க்குறது. ஆனால் ஓட்டுக்கு காசு கொடுத்து ஓட்டை வாங்குறானே, அது வெளிப்படை தெரியுது, வெளி தெரியுதே, அதை தான் செய்வோமே. எதுக்கு தண்டை சம்பளம்? தேர்தல் எதுக்கு இருக்குது? அப்புறம் அப்போ கூட்டு கலவணை எதுங்களா? சென்ட்ரல் ஸ்டேட்டு கூட்டு கலவணைங்கிறது நம்ம அமல்பட்டு இங்கே வந்து அமல்பட்டு நிற்கிதா இல்லையா? யாராவது கண்டிக்கிறாங்களாம் பாருங்க. நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளர் மட்டும் இங்கே பாதிக்கப்படலை. சுயேட்சை பல சுயேட்சை வேட்பாளர்களே வெளிப்படையாக வந்து பேசியிருக்காங்க. கள்ள ஓட்டு போடுறாங்க வெளிப்படையாக திமுகவுக்கு, ஏற்று கேட்டால் சண்டைக்கு வராங்க, மிரட்டுறாங்க அப்படின்னு. நாம் தமிழ் கட்சிக்காரங்க அங்கே அங்கே வாக்குச்சாவடி முகவராக இருந்தவர்களுக்கு வந்து வீட்டில் தொடர்பு கொண்டு, இந்த மாதிரிங்க நாங்கள் எப்படி ஜெய் ஜெயிக்க போகிறோம், உங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பையனை போய் வாக்குச்சாவடி முகவராக போட்டிருக்காங்க, ஒழுங்காக வர சொல்லிருங்க, இல்லைன்னா அப்புறம் உங்களுக்கு சலுகைகள் எதுவும் கிடைக்காது, நாங்கள் வந்து அப்புறம் பார்த்துங்க, நீங்கள் ஏதாவது பிரச்சனை நாங்கள் வந்து எங்கிட்ட வந்து இருந்தீங்கன்னா நாங்கள் பார்க்க மாட்டோம் அப்படின்னு இந்த மாதிரி மிரட்டல் கொடுத்துருக்காங்க. இது என்ன நடைமுறை கேட்குறேன். தேர்தல் ஆணையம் என்னப்பா பண்ணுது? எனக்கு எனக்கு கடும் கோபம் வருது. நம்ம சும்மா கிடையாது, ஒவ்வொரு பைசாவும் நம்ம சம்பாதிக்கிறதுக்கு நாயை விட கேவலமான பாடுபடுறோம். இங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள், உழைக்கும் மக்கள் ஒவ்வொரு பைசாவும் சம்பாதிப்பதற்கு நாங்கள் வந்து எவ்வளோ உழ எவ்வளோ சேர்த்து ஒவ்வொரு பைசாவும் சேர்த்து காசு உழைச்சி துண்டறிக்கை அடித்து சுவரொட்டி சுவரொட்டி விட்டு விட மாட்டாங்க, துண்டறிக்கை அடித்து ஒளி பெருக்கி ஒளி வாங்கி வச்சு ஒரு தேர்தல் பணிமனையை பிடிச்சி வர்றவங்களுக்கு வெளியூர்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு வந்து ஒரு மண்டபம் பிடிச்சி அவங்களுக்கு சாப்பாடை போட்டு கஷ்டப்பட்டு அவங்க வேலையை விட்டுட்டு அவங்க குடும்பத்தை விட்டுட்டு எவ்வளவு கடுமையான உழைப்பை கொடுத்து நாங்கள் வந்து இவ்வளோ வேலை செஞ்சுருக்கோம். அசால்ட்டாக அவங்க கள்ள விட்டு போட்டு போயிடுவாங்க காசை கொடுத்தனா அப்புறம் என்ன வெறி ஆகுது நமக்கு. அதுக்கப்புறம் அது வாய் வார்த்தையை விட்டுருவோம் போல நமக்கு. என்ன பொடுங்க இருக்குது தேர்தல் ஆணையம் நான் கேட்குறேன், என்ன பண்ணுது? எங்களை சொல்கிறீங்கல்ல இப்படி செய்யக்கூடாது, மணி ஒன்பதாச்சு பேச்சு நிறுத்துப்பா எப்பா அப்படின்னு seeman அண்ணன் பேசக்கூடிய அண்ணன் seeman அவர்கள் பேசக்கூடிய மேடையிலே போய் நிப்பாட்டுறது ஏ விதிமுறையா? அஞ்சு நிமிஷம் கூட பேசிட்டார் அப்படின்னா அதுக்கு ஒரு வழக்கு. ஈரோட்டில் seeman அவர்கள் அஞ்சு நிமிஷம் கூட பேசிட்டார் அப்படின்னு என்ன ஜனநாயகம் அது? ஏங்க அஞ்சு நிமிஷம் கூட பேசிட்டா வழக்குங்க, காரில் கொடி கட்டிட்டு வந்துட்டா வழக்குங்க, விதிமுறை இப்போ மீறிடுமா?
ஒரு ஒரு குறிப்பு ஒரு நாளைக்கு வந்து மூணு வாரம் தான் போகணும். அதுக்கு மேலே இப்போ பரப்புரை செய்யக்கூடாது. நம்ம பாருங்கள், நம்ம வீட்டு வீட்டுக்கு போய் ஓட்டு உண்மையிலே ஓட்டு மட்டும் தான் கேட்க போகிறோம். ஐயா சாமி எங்களுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு கேட்க போகிறோம் மக்கள்கிட்ட. அதுக்கு கூட கட்ட கட்டுப்பாடுகள். ஆனால் இவங்க ஓட்டு வெளிப்படையாக பணம் கொடுப்பாங்க, கள்ள ஓட்டு போடுவாங்க, எல்லாத்தையும் கூட மிரட்டுவாங்க. எந்த ஒரு நடவடிக்கையும் கிடையாதுன்னா அப்புறம் என்ன? நான் கேட்பது என்ன என்ன தான் செய்ய இருக்கீங்க அப்புறம்? இது நாடா என்னது அப்புறம்? திமுக ஆட்சிங்க. இது நம்ம பார்த்துருக்கோம், இது வரைக்கும் எத்தனையோ தேர்தலை பார்த்துருப்போம். திமுக போல ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும்போது, அந்த கட்சி கட்சி வந்து அதிகாரத்தில் இருக்கும்போது அவங்களுடைய சாம்ராஜ்யம், அந்த அவங்களுடைய அந்த அந்த கொடுங்கோன்மை ஆட்சிங்கிறது எப்படிலாம் செயல்படுதுங்கிறது பாருங்கள். மக்கள் புரிஞ்சுக்கணும். ஈரோட்டு கிழக்கெல்லாம் எங்களுக்கு எங்களுக்கு தோல்வி ஒன்றும் புதுசு கிடையாது. இந்த முறை நாங்கள் தோற்றுறோம், ஐயோ உடஞ்சி போயிடும் அப்படின்றலாம் கிடையாது. நீங்கள் எங்களுக்கு எங்களை வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குறீங்களோ அதை விட பல மடங்கு நாங்கள் வெடித்து வெளியே வருவோம், வெடித்து வெளியே வருவோம்ப்பா, பார்த்துக்கோங்க. இது ஜனநாயக படுகொலை இல்லையாங்க? பாருங்க, எல்லாமே ஆதாரம் இருக்குங்கண்ணா. எதுவுமே பொய் குற்றச்சாட்டு வச்சா கைது பண்ணு பையனே, வேற வழக்கு போடு நீ. எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்குது, வித் ப்ரூஃப். யார் யார் எங்கெங்க என்ன செஞ்சா வெளிப்படையாக பேசியிருக்காங்க. என்னுடைய ஓட்டை கள்ள ஓட்டு போட்டாங்க அப்படின்னு. கள்ள ஓட்டு போட்டவன் எவன்? எல்லா பக்கமும் கேமரா வச்சுருக்கீங்க. எவன் எங்கிட்டு வரான், என்ன போகிறான், என்ன எல்லாமே தெரியும்ல. அங்கே வந்து வேட்பாளர் வந்து மனைவியோட வந்து வாக்கு செலுத்த வந்தார், அந்த திமுக வேட்பாளர். அவங்க காலத்தில் நடந்த அஞ்சு பவுன் செயினை வந்து அழுட்டு ஒருத்தர் அத்துட்டு ஓடிட்டான் அப்படின்னு ஒரு விஷயமாச்சுன்னா எல்லா சிசிடிவி கேமராவும் அப்படி அப்படி திருப்பி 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 கண்டுபிடிச்சிருவீங்கல்ல, என்னடா சொல்கிறீங்க அப்படின்னு. திமுக வேட்பாளருடைய மனைவியுடைய செயினை சங்கிலி எப்படின்னு போயிட்டானா, அதுக்கு தங்க செயின் அஞ்சு பவனா, அஞ்சு பேரும் அஞ்சு பவனா இருந்தாலே எவ்வளோ ஃபோர்ஸாக வேலை செய்யும் காவல்துறையிலேருந்து எல்லா துறையும். ஆனால் கள்ள ஓட்டு போய் போட்டு போயிட்டாங்களே, அதை கண்டுபிடிக்கலையே. கேள்வி கேட்டோம்னா ஒடுக்குமுறைக்கு உள்ளாக்குறது. இது ஜன மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், இது ஜனநாயகமா? இது மக்களுக்கு மக்கள் தான் சிந்திச்சு பார்க்கணும். இவ்வளோ ஒடுக்குமுறையில் வரும்போது, இது இவ்வளோ நெருக்கடியில் வரும்போது நீங்கள் யாரை வலிமைப்படுத்தணும்? நேர்மையாக தேர்தல் எதிர்கொள்றது நாங்கள் தான். எல்லா கட்சியும் விட்டு போயிட்டான். நாங்கள் போட்டியிடல, நாங்கள் ரெண்டு வந்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் வருவோம். ஏன் இதில் செலவு பண்ணி எப்படி இருந்தாலும் திருமுழு வேலை பார்ப்பாங்களா? தெரியுதுல, உள்ள வா, திருமுழு வேலை நீ பார்க்குறோன்னு தடுத்து நிறுத்து. எல்லாரும் திருமுழு வேலை பார்க்குறீங்க. எந்த கட்சி திருமுழு வேலை பார்க்கல? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பார்த்துருப்பீங்க, எல்லா கட்சியும் திருமுழு வேலை பார்க்குறான். நேர்மையாக எதிர்கொள்ளக்கூடிய எங்களா போட்டு ஒடுக்குறான். சின்ன பசங்கப்பா, நாம் தமிழ் கட்சிக்காரங்க சின்ன பசங்க, அவங்க வந்து மிரட்டிடலாம், உருட்டிடலாம். நம்மளை தான் ஊரில் போய் வாக்குச்சாவடி முகவராக நிற்கிறான். நம்மளை ஒருத்தர் ஒருத்தனை கூப்பிட்டு மிரட்ட மாட்டேங்கிறான். மிரட்டு அதான் ஒவ்வொரு ஊருங்க அப்படி. சில நபர்கள் ரெண்டு மூணு பசங்க இருந்தாங்கன்னா அவன் மிரட்டுவேன். இரநூறு பேர் இருந்தால் மிரட்டுவியா நீ? எங்கள் ஊரில் இருக்கோம் நாம் தமிழ் கட்சிக்காரன் இரநூறு பேர் இருப்போம், மிரட்டிடுவா நீ? மிரட்டிட்டு போயிடுவியா நீ ஊரை விட்டு?
மிரட்ட முடியாது. அப்போ ஒன்றே ஒன்று தான், வலிமையாக நம்ம கட்சியை சேர்ந்தவர்கள் பெருமளவு படையை பெருக்க வேண்டும். இன்றைக்கு சொல்கிறேன், எனக்கு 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 இருக்கக்கூடிய தைரியம், எனக்குரிய பின்புலம் என்ன, எனக்கு பிரச்சனைனா இரநூறுவா வந்து நிற்பான்ப்பா. என் ஊரில் கட்சிக்காரன், நாம் தமிழ் கட்சிக்காரன் வந்து நிற்பான். அவ்வளோ பெரிய ஒரு படை வந்து சிவகங்கை மாவட்டத்தில் எங்களுக்கு இருக்குது. அதே போல் ஒரு கட்டமைப்பை எல்லா ஊர்லேயும் உருவாக்க வேண்டும். இந்த மிரட்டுறது உருட்டுறது நம்மளாக தான் இருக்கணும். எவனா இருந்தாலும் நம்ம தெரியும், இங்கே வந்து ஒரு கத்தியை வைத்து ஒரு பொறுக்கி கைக்கு போச்சுன்னா அந்த கத்தி என்ன செய்யும்? கொலை பண்ணும். ஒரே அது அதே கத்தி மருத்துவர் கைக்கு போச்சுன்னா என்ன ஆகும்? சிகிச்சை அளிக்கும். நம்ம அந்த ஆயத்தை நம்ம எடுக்க வேண்டும். ஒரு பெரும் கூட்டத்தை நம்ம கட்சிக்காக தமிழ் தேசிய கூட்டமாக ஒவ்வொரு ஊர்லேயும் கட்டமைக்கணும். நமக்கான வலிமை, முதல் வலிமையே இந்த அடக்குமுறையிலிருந்து முதல்ல வெளியே வரணும். எவன் எடுத்து பேசினாலும் சரி வாடா நிற்கிற அளவுக்கு நமக்கு முதல்ல வந்து வந்துக்கணும். இந்த அரசாங்கம் நமக்கு செவி சாய்க்காது. இந்த தேர்தல் ஆணையம் எதுவுமே நமக்காக நிற்காது. முட்டுவோம், எல்லாத்துலேயும் முட்டி மோதுவோம். கல்ல விட்டு போகிறானா பிடிச்சிட்டு வந்து நிப்பாட்டுவோம். என்ன எவ் எவ்வளோ நாள் தான் இப்படி செய்வ நீ? ஒரு கட்டத்துக்கு மேலே மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்கல்ல, மக்கள் விழிப்பாயிருவாங்கல்ல, மக்கள் போராட்டத்துக்கு வருவாங்கல்ல. எத்தனை நாள் தான் திருமூல பார்ப்ப? அந்த அந்த மாதிரி போராட்டத்திற்கு மக்கள் வரும் அளவிற்கு நம்ம வந்து ஒரு பெரிய வலிமையாக நம்ம முதல்ல இருக்கணும். நாம் தமிழ் கட்சிக்காரங்க இருக்கணும். படையை பெருக்கி நம்ம நமக்கு இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் ஒருக்குவோம் எந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். பாருங்க மக்களே, இந்த முறை நான் உண்மையே சொல்கிறேங்க, Naam tamilar katchi வெற்றி பெறுவது சும்மா நான் வந்து சொல்லக்கூடாது, கட்சிக்காரன் வந்து சொல்லக்கூடாது. இவங்க திரு திருமூல வேலை திருட்டுத்தனம் பண்ணால் எப்படி வெல்லும்? நான் கேட்டது தான், வாக்கு பணம் கொடுத்து போறேன், கல் ஓட்டும் கள்ள ஓட்டு போட்டு விட்டுறேன், அப்போ எப்படி ஓட்டு கொடுக்கும், எப்படி Naam tamilar katchi வெற்றி பெறும்? அரசாங்கத்திலேருந்து தேர்தல் ஆணையத்திலேருந்து எல்லாமே ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக, திமுக ஆதரவாக செயல்படும்னா பணம் இல்லாதவர்கள், ஜனநாயகத்தை மட்டுமே நம்பி இருக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்ன பண்ணுறது? அப்புறம் இதான் நிலையாக இருக்க மக்களே. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். வேதனை இருக்குது. தேர்தல் ஆணைய அதிகாரி யாராச்சும் உண்மையிலே உப்பு உப்பு சோத்தில் உப்பு போட்டு சாப்பிட்றவங்க யாராச்சும் இருந்தீங்கன்னா இந்த காணொலியை பார்த்துட்டு உண்மையிலேயே அவங்க நேர்மையாக நீங்கள் செயல்பட்டீங்கன்னா உங்களுடைய கருத்தை சொல்லுங்கள். நான் நேர்மையாக செயல்பட்டப்பா, இத்தனை பேர் வாக்கு பணம் கொடுத்துருக்காங்கப்பா, நான் அவங்களை பிடிச்சிக்கிற மாதிரி சொல்லுங்கள். வாக்கு பணமே கொடுக்கவில்லை அப்படின்னு சொன்னால் கூட சொல்லுங்கள் பார்ப்போம். ஆதாரத்தை நான் காட்டுறேன், எங்கே பணம் கொடுக்கல அப்படிங்கிறத நான் காட்டுறேன். ஊடகத்தில் போட்டிருக்காங்க, நாங்களே எல்லாத்தையும் எடுத்து வச்சுருக்கோம், காட்டுறேன். நன்றி, வணக்கம்.